ஏன் இப்படி அமைதியா இருக்கீங்க?
உங்க அழகுல மயங்கிட்டோம்.
தம்பி நீ ஓவரா பேசாத.
என்றா பாக்குற? துப்புறானேனா உன்ற மூஞ்சில வேற யாரும் துப்ப கூடாது பாரு, அதான் நான் துப்புறேன்.
மேடம் எப்படி மேடம் இந்த வயசுலயும் நல்லா ப்ளூடூத்ல வந்த பூத மாதிரியே இருக்கீங்க?
நல்லா இருக்குப்பா.
மேடம் பாத்து ரொம்ப நாள் ஆச்சு மேடம்.
எப்பா இப்படி பொய் சொல்றியாப்பா? டிவில ஒரு ஈவெண்ட்னாலே வந்த உடனே அந்த விக்க தூக்கி மாட்டி விட்டுறீங்க.
கபரே துப்பு கட்டவன் எப்படி துப்புறான் பாத்தியா?
அப்படின்னு கேபிள் டிவி கார மாதிரி மாசம் மாசம் வந்துட்டு தானே இருக்கு. விக்க வாழ் மாத்த சொல்லுங்க, பசுமல் தாங்க முடியலப்பா.
காலங்காத்தால உனக்கு குறவழி வரைக்கும் சோத்த போட்டு வண்டியில ஏத்திட்டு வந்ததுக்கு உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டேன். Thank you.
Madam உங்களுக்கே வச்சா உங்களுக்கே ஸ்மெல்.
அதனாலதான் சொல்றேன் வேற விக்கு கொடுங்கன்னு.
பேய் இந்த ஓனனை ஊருக்குள்ள விட்டா நம்ம ரகசியத்தெல்லாம் சொல்லி அசிங்கப்படுத்திடுவான். ஆள் நடமாட்டமே இல்லாத இடமா பார்த்து அடிச்சு சாப்பிட்டு.
என்னப்பா இருமா மறந்துருவனா இல்லையா?
பேசாதீங்க, யார் வாய்ஸ் எனக்கு கன்ஃபியூஸ் ஆகுது.
என்ன பாதி மூஞ்சிய காணோம்? எங்க திரும்புங்க. கர்ம கர்மா, என்ன இப்படி நாறுது?
குடும்பத்துல பிரச்சனை இருக்கும், அந்த பிரச்சனையே குடும்பமா காட்டுறது இந்த சீரியல்ல மட்டும்தான்.
இவன் பேசுற பேச்ச பாத்தியா? இது எப்படி இருக்கு தெரியுமா? வழியில போற ஆசாரிய கூப்பிட்டு எனக்கு ஒரு ஆப்பு வைன்னு சொல்ற மாதிரி இருக்கு.
ஆனா அந்த சீரியல்ல இருக்க பிரச்சனை எல்லாம் என்ன கீழே படுத்து.
ஏன் உனக்கு இந்த வேலை? நீ வாங்குற இந்த 10 5 பிச்சைக்கு இது தேவைதானா?
ஒரு விளம்பரம்.
டைரக்டர் சார் ஒழுங்கா பண்ணா நான் ப்ரோக்ராம் பண்ணுவேன், இல்லைன்னா போயிருவேன். நான்
போயிருவீங்களா? நல்லா தானே இருக்கீங்க, உடம்புக்கு என்ன ஆச்சா?
சிரிங்கய்யா சிரிங்கய்யா.
ஷோ பண்ணாம போயிருவான்ப்பா.
அப்படியா? உட்காருங்க மேடம், உட்காருங்க. டேய்,
இது சொல்வதெல்லாம் போய் வித் சோசியல் டிஸ்டன்ஸ்.
முடியல முடியல.
சொல்லுங்கப்பா, யாருக்கு என்ன பிரச்சனை, என்ன ப்ராப்ளம்?
மேடம் இடுப்புல கொஞ்சம் முடியுது, சேவிங் பண்ணி வந்துறீங்களா?
என்னடி நக்கலா நக்கலா ஏண்டி சோனா போனா ஊரே நடுங்கிட்டு இருக்கு. என்ன திமிரா ஏண்டி யாருக்கிட்ட பேசுற, யாருக்கிட்ட பேசுறா?
மேடம் ஆக்சுவலா நான் அழகா இருக்கிறது தான் மேம் ப்ராப்ளம்.
நீ ஏன் அழகா இருக்காப்லையா?
இவனா? இவனை விட அவன் இன்னும் கேவலமா இருப்பான். இந்த அவமானம் உனக்கு தேவையா?
லவ் டார்ச்சரா இருக்கும் மேடம்.
லவ் டார்ச்சரா? யார் இது?
வேலைக்கு போனா வேலைக்கு போற இடத்துல அங்க ஒரு பொண்ணு லவ் டார்ச்சர் பண்ணுது.
பேஜில போவான் இந்த சிக்கா பெரிய மன்மத குஞ்சி, இவன் குஞ்சி செத்த பையல.
வீட்டுக்காவது வரலாம்னா ரிலேட்டிவ் மாதிரி நம்ம தம்பி ஒய்ஃப்.
அந்த நம்ம தம்பி ஒய்ஃப்னா நானும் அவங்க தம்பி ஒய்ஃப்.
ஆமா, நீ ரொம்ப விவரம் தெரிஞ்சவன் போடா. பீன்ஸ் என் பீன்ஸ் பெரிய விவரம் தெரிஞ்ச
அந்த பொண்ணு கூட கொஞ்சம்
தூக்கி கொண்டு அப்படி ஓரமா போடுப்பா. Trolley shot madam.
Trolley shot madam.
Trolley ஷாட்லாம் எனக்கு பிடிக்காது.
இந்த விஷயத்தை இதோட விட்டுருங்க. நீங்க தேவையில்லாம போய் ஆள்லாம் கூட்டிட்டு வந்துடாதீங்க.
புரியுதா? யாரையோ கூட்டிட்டு வந்துடாத.
நம்ம தம்பி பொண்ணு, எனக்கு ஒரு சரி, ஓட்டி கொஞ்சம் முன்னாடி லவ் டார்ச்சர் பண்ணாங்க, இப்ப சால்வ் ஆயிட்டாங்க.
நம்ம தம்பி பொண்ணு இல்ல.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியல.
அதுதானப்பா எனக்கும் புரியல.
தம்பி கல்யாணம் பண்ணி ஓகே, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
எப்ப பிரச்சனை இல்லைன்னா அப்புறம் எதுக்கு இங்க வர?
மேடம், இந்த
இது என்ன ஷாட்டுப்பா?
டார்ச்சர் பண்ற ராஸ்கல். விட்டா கிறுக்கு நாச்சிரி வாங்கி போட்டுருக்கு. ஊர்ல இருக்க கடைசிறப்பெல்லாம் ஏன் வேலைக்கு வந்து ஏன் உசுரா வாங்குறீங்க?
பேசாம உட்காந்து நீ ஸ்டாண்ட்ல வச்சுட்டு பாப்பா கேமராவை.
போங்கடா போங்கடா, போய் வேலையில பாருங்கடா. டிபார்ட்மெண்ட் மேல பூரா கோவமா இருக்கேன் நானு. போ போ.
சரிப்பா. ஆமா, நீங்க என்ன வேலை பாக்குறீங்க?
நான் வந்து டாக்டரா இருக்கேன் மேடம்.
அதுவா நமக்கு பிரச்சனைனா டாக்டர்கிட்ட போவோம். அதே பிரச்சனை நம்மகிட்ட வந்திருக்காரு பாருங்க.
நீ தான் எங்க டாக்டரா?
அப்போஸ் அப்போஸ்ங்க, அப்போஸ்னா ஆமான்னு அர்த்தம்.
குளுக்கோஸா?
Don't know English.
அப்ப ஆபரேஷன்லாம் நீ தான் பண்றியா?
டெஃபினெட்லி. அவுட் பேஷண்ட் அட்டன் பண்றது, இன்னர் பேஷண்ட் ஆபரேஷன் பண்ணி அனுப்புறது, மொத்தத்துல ஆம்பளை இருந்து பொம்பளை வரைக்கும் ஆல் அட்டன் மீ. இந்த சிங்காரம் MBBS MS.
அந்த முதல்ல டார்ச்சர் பண்றாங்கல்ல,
வரீங்களா?
அந்த பொண்ணு டார்ச்சர் பண்றான்னு சொன்னேன். அந்த பொண்ணு வந்தோடனே ஹே ஹேன்னு பல்ல இழிக்கிற. ஏமா, இவர் கல்யாணம் ஆயிடுச்சு, அது உனக்கு தெரியுமா தெரியாதா?
கல்யாணம் ஆனா என்ன மேடம்?
இத பாரும்மா, இதெல்லாம் அங்க வச்சுக்க, நீங்க வைக்காத.
பொண்ணை பக்கத்துனா பொறுக்கிய பத்தி விட்டுருக்காங்க.
தள்ளி உட்கார், social distance.
Thank you madam. இதே மாதிரி மேடம், அவங்கள என்கிட்ட இருந்து அப்படி கொஞ்சம் அப்படி தள்ளி விட்டீங்கன்னா நான் வாட்டில் என் வேலையை பார்த்துட்டு போயிடுவேன் மேடம்.